ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதுக்கு இந்த ப பதிவு போடுறேன் அப்படின்னா, என்னோடய சேனல் ஐடியில் வந்து Feke ID ரெடி பண்ணி ரொம்ப அழகாக பண்ணுறாங்க. நான் வந்து என்னோடய ரெண்டு சேனல் ஐடியிலேருந்து எந்த லைவுக்கும் வரமாட்டேன். நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனியாக போய் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அப்படியே போஸ்ட்டில் போய் எழுத்தில் டைப் பண்ணி வச்சா நீங்கள்லாம் எத்தனை பேர் அதை போய் படிக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியாது, சரியா? அதனால் எந்த லைவுக்கு என்னோடய ஐடி வந்தாலும் நல்லா பேசுனா பேசுங்க, பேட் கமெண்ட்ஸ் போடுறாங்க, கலகம் இழுத்து விட்றாங்க அப்படின்னா ஒரு செகண்ட் கூட யாரும் யோசிக்காதீங்க, டைம் அவுட் கொடுங்க. ஏன்னா நான் எந்த லைவுக்கும் என்னோடய ஐடியிலேருந்து வரப்போகிறது கிடையாது. இதனால் இவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு தெரில, ஒரு லட்சம் கிடைக்குதா ஒரு கோடி கிடைக்குதான்னு தெரில. எதுக்கு உங்கள் பொண்ணான நேரத்தை வேஸ்ட் பண்ணி என்னோடய ஐடியை உட்காந்து கிரியேட் பண்ணி ஒவ்வொரு லைவாக போய் கலகம் இழுத்து என்ன சாதிக்க போகிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் Feke ID வாழ்க வளமுடன். என்னால் பேட் கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் போடுற முதல்ல என்னால் திட்ட வராது, சரியா? ஏன்னா உங்கள் வளர்ப்புக்கும் என்னோடய வளர்ப்புக்கும் வித்தியாசம் இருக்கலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ என்னை வச்சு செஞ்சுக்கோங்க, ஓகேவா? நான் அதுக்காகலாம் கோபப்பட போகிறதில்ல. நான் எப்பவும் போல் கூலு தான், நான் எப்பவும் போல் ஹாப்பி தான். நான் லைவு போடுவேன். நான் லைவு போடாமல் இருக்கேன் அப்படின்னா எனக்கு வீட்டில் நிறைய வேலைகள் இருக்குது. யாருக்கும் பயந்தெல்லாம் லைவு போடாமலாம் இல்லை, சரியா? அதனால் என்னோடய ஐடி இனிமேல் எந்த லைவுக்கும் வராது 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 வராது. என்னோடய பேரில் எந்த ஐடி வந்தாலும் யாரும் ஒரு செகண்டும் யோசிக்காதீங்க யோசிக்காதீங்க, உடனே டைம் அவுட்டு கொடுங்க. அதுக்காக தான். ஏன்னா பாவம் சேச்சி மாதிரியான ஒரு வெகுளியான பொண்ணுக்கிட்டையெல்லாம் போய் விளையாடாதீங்க ப்ளீஸ். பாவம் அவங்களாம் அந்தளவுக்கு விபரம் இல்லாதவங்க. சேச்சி நீங்கள் இந்த லைவு பார்த்தா இந்த ஷார்ட்ஸு பார்த்தாலும் பார்த்துக்கோங்க, என்னோடய ஐடியிலேருந்து உங்கள் லைவுக்கு நான் வரமாட்டேன். சாரி சேச்சி, என்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முடிவு. அதனால் என்னோடய ஐடியிலேருந்து எந்த லைவுக்கு எந்த யார் வந்தாலும் சரி உடனே டைம் விட்டு கொடுத்துருங்க. யோசிக்காதீங்க யோசிக்காதீங்க. நிறைய பிரச்சனை போயிட்டுருக்குது, எல்லா லைவ்லையும் போய் கலகம் பண்ணிகிட்ருக்காங்க. பிரச்சனை வேண்டாங்கிறதுக்காக தான் என்னுடைய இந்த முடிவு.
ஒருத்தரை பிடிச்சா அவங்களோட பழகுங்க, பிடிக்கலைன்னா விலகி போயிடுங்க. எதுக்காக இந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான செயல்லாம் பண்ணுறீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்பு.